ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் நாம் இந்த ட்ராமாவில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஹீரோவும் ஹீரோயினும் ரொம்ப வருஷம் கழிச்சு மீட் பண்ணியிருப்பாங்க. ஆனாலும் ரெண்டு பேருக்குள்ளேயும் லவ் அப்படியே தான் இருக்குது. ஹீரோக்குள்ள ஹெல்த் ப்ராப்ளம்னால தான் ஹீரோ வந்து ஹீரோயினை வேண்டான்னு சொல்லியிருப்பான். ஆனால் வந்து ஹீரோயினுக்கு இந்த விஷயம் தெரியாமல் அது என்ன என்னன்னு சொல்லி ஹீரோயினும் கேட்டுகிட்டே இருக்கா. அதே மாதிரி இந்த சைடு குணாவும் பிங்கியும் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத வாங்க நம்ம இப்போ பார்ப்போம். குணா வந்து பிங்கியை பார்த்து சொல்கிறா, உனக்கு வேறு வேலைலாம் இருக்குல்ல, நீ வந்து வீட்டுக்கு போ அப்படின்ன உடனே, இல்லை இன்னைக்கு உங்கள் அப்பாவோட நினைவு நாள், நீ வந்து வருஷம் வருஷம் வந்து இந்த இடத்துல தான் 2 மணி நேரம் நிற்ப, நீ மட்டும் தனியாக இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே பயமாக இருக்கும், ஏன்னா நீ வந்து சூசைட்லாம் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் உன் கூட எப்போதுமே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு குணா சொல்கிறா, ரொம்பவே நன்றி, நீ எப்போதுமே இந்த நாளில் வந்து ஞாபகம் வச்சு என் கூட தான் இருப்ப, நான் எங்கள் அப்பாவை நினச்சி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீ தான் எப்போதுமே எனக்கு துணையாக நிற்ப, இதை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில பிங்கியே சொல்கிறா, எதனாலப்பா உங்கள் அப்பா சூசைட் பண்ணுறதுக்கு இந்த இடத்த தேர்ந்தெடுத்தாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு தெரியலையே, நான் நினச்சி கூட பார்க்காத தருணத்தில் எங்கள் அப்பா என்னைய விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி குணா வருத்தப்பட்டுட்டு இருக்கையில பிங்கியே வந்து குணாவை ஆறுதல் படுத்துகிற மாரி பேசுகிறா. எப்போ உங்கள் அப்பாவோட டெட் பாடி தான் கண்டுபிடிக்கல, அதனால உங்கள் அப்பா எங்கேயாவது மறைஞ்சு வாழலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை இந்நேரத்துக்கு எங்கள் அப்பா உயிரோடு இருந்தாருன்னா என்னை எப்படியும் வந்து பார்த்துருப்பாரு, அவர் வந்து இந்த ஆற்றுலேருந்து கடலுக்கே போய் சேர்ந்துருப்பாரு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு பிங்கி சொல்கிறான், இப்போ எப்படி கத்தி கத்தி கூப்பிடுறேன்னு பாரு, அதோட உங்கள் அப்பா எங்கே இருந்தாலும் ஓடி வர போறாரு பாரு அப்படின்னு சொல்லி கத்தி கத்தி கூப்பிட்டுட்டு இருக்கா. குணா சொல்கிறா, அமைதியாரு அப்படின்னோடனே, நீ வந்து உன் மனசில் உள்ளதை வெளியில கத்தி சொல்ல மாட்டேங்கிற, உனக்கு பதிலாக நான் சொல்லிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கத்தி கத்தி கூப்பிட்டுட்டு இருக்கா. அதை பார்த்து குணா சிரிச்சிட்டு இருக்கான். என்ன இருந்தாலும் ரெண்டு பேரும் ரொம்ப வருஷமா ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறதுனால ஒருத்தர் பற்றி ஒருத்தருக்கு நல்லாவே தெரியுது. இந்த சைடு ஹோட்டலில் வந்து ஜிங்வன் வந்து மிஸ்டர் ஜாங்கிட்ட தான் போய் பேசுகிறா. எனக்கு என்ன வேலை அப்படின்னு மிஸ்டர் ஜாங் வந்து அதுக்கு சொல்கிறாரு, நீங்கள் வந்து ஹீரோயின் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுங்க, ஹீரோயின் வந்து ஹீரோக்குள்ள டிரான்ஸ்லேட்டர், நீங்கள் வந்து ஹீரோட பிரதர் ஜீச்சானோட டிரான்ஸ்லேட்டர் அப்படின்னு சொன்ன உடனே ஜிங்வனுக்கு இதை கேட்டு தலையில இடி விழுந்த மாதிரி இருக்கு. ஒரு மாதிரி சிரிக்கா. அதை வந்து மிஸ்டர் ஜாங் கண்டுபிடிச்சிடுறாரு. உங்களுக்கு ஜீச்சானை முன்னாடியே தெரியுமா அப்படின்னு ஜிங்வனை வேற வழி இல்லாம ஆமா அப்படின்னு சொல்றா. உங்க உள்ள யாருக்குமே ஜீச்சானை தெரியாது, எனக்கு தான் தெரியும், ஆனா நான் ரொம்பவே ஒர்க்ல பிஸியா இருக்கேன், அதனால நீ வந்து ஜீச்சான் இப்போ வருவான், ஏர்போர்ட்ல போய் பிக்கப் பண்ணிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்கான். எனக்கு தான் வேற வழி இல்லையே, சரின்னு சொல்லிடுறா. இந்த சைடு ஜீச்சானும் ரெனியும் வந்து ஏர்போர்ட்டை விட்டே வெளியே வந்து கார் பார்க்கிங்கில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜீச்சான் சும்மா இருப்பானா, மிஸ்டர் ஜாங்கை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிடுறான். அவனை வந்து பிக்கப் பண்ண சொன்னா வராமல் இருக்கான், அவனை போய் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கான். அப்போ வந்து ஜிங்வன் ஓடி வந்து என்னைய மன்னிச்சிருங்க, நீங்கள் வர லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி நான் வந்து தெரியாமல் ரெஸ்ட் ரூம் போயிட்டேன், அதுக்குள்ளேயும் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்றா. ஜீச்சானுக்கு ஜிங்வனை பார்த்தோன்னு சந்தோஷம் வந்துட்டு, நீயா உன் பேரு அப்படின்னு எழுத உடனே ஜிங்வனே வந்து என் பேர் ஜிங்வன் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறா. உடனே ரெனியும் அவனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறான். அப்போ ஜீச்சன் கையில பில்டிங்கோட மாடல் வச்சிருக்கான். அதை வந்து ஜிங்வன்ட்டு கொடுத்து இதை நீ தூக்கிட்டு வான்னு அசால்ட்டா போயிடுறான். ஆனா அந்த பில்டிங் மாடலோட வெயிட் தாங்க முடியாம ஜிங்வனோட ஹேண்ட்பேக் கீழே விழுந்துருது. எடுக்க ஜிங்வன் குளிரா, ஆனா பார்த்தா அந்த மாடல் கீழே விழுந்து நொறுங்கிருது. சாதாரண விஷயம் கிடைச்சாலே ஜீச்சன் விட மாட்டான். இப்போ இவ இதை வேற உடைச்சிட்டாளா, நல்லா திட்டு திட்டுன்னு திட்டுறான். அதை கேட்ட ஜிங்வன் சொல்றா, நான் வேணுக்குனேலாம் செய்யல, தெரியாம தான் செஞ்சேன், எனக்குள்ள ஹேண்ட்பேக் கூட தான் கீழே விழுந்து உடஞ்சிட்டு, அதுக்காண்டி நான் ஏதாவது சொல்கிறேனா அப்படின்னு ஜிங்வன் சொல்கிறத கேட்ட ரெனி தான் வந்து சமாதானப்படுத்துகிறான். உங்கள் பேக் உடஞ்சதுக்கு எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்கான். ஜிங்வன் பேசுறதை கேட்ட ஜீச்சானுக்கு இன்னும் கோவம் அதிகமாயிருது. உடனே காசு எடுத்து நீ இப்பவுமே வந்து ஃப்ளைட்டில் டிக்கெட் எடுத்து ஓடிரு, உங்களோட சாங்காய்க்கே ஓடுங்க, நீ தேவையே இல்லை அப்படின்னு சொல்கிறான். என்னது அப்படின்னு சொல்லி ஜிங்வன் கேட்டவனா அப்படின்னா நான் உன்னை வேலையை விட்டு தூக்குறேன் அப்படின்னு சொல்கிறான். நீ யாருப்பா என்னைய வேலையை விட்டு தூக்க? என்னோட பாஸு குணா, அவரால் மட்டும்தான் என்னைய வேலையை விட்டு தூக்க முடியும், உன்னால முடியாது என்னைய வேலையை விட்டு தூக்க. ஐயா சரி நான் வந்து குணாக்கு கால் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜீச்சன் வந்து ஃபோன் எடுத்தேனா சரி நீ கால் பண்ண அப்படின்னு சொல்லி அசால்ட்டா ஜிங்வன் சொல்றா. ஜீச்சன் சும்மாவே விட மாட்டான். உடனே ஃபோன் எடுத்து குணாக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஆனால் வந்து ஃபோன் போக மாட்டேங்குது. அதனால ரெனி தான் சரி விடுங்க, ரெண்டு பேர் பக்கமும் தப்பு இருக்கு, விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறான். உடனே ஜீச்சன் வந்து ஜிங்வன் பார்த்துடுற, உன்னை நான் இனிமேல் பார்க்கவே கூடாது, என் கண்ணில் நீ தயவு செய்து பற்றாத அப்படின்னு சொல்லி ஜீச்சன் சொல்கிறத கேட்ட ஜிங்வன் சொல்கிறான், நானும் இனிமேல் உன்னை பார்க்கவே விரும்பலை அப்படின்னு சொல்லி இவ தனியாக அவன் தனியாக போயிடுறாங்க. இந்த சைடு ஹோட்டலில் வந்து ஹீரோயின் ஜாகிங் போயிட்டு அவளோட தம்பிகிட்ட பேசிட்டு வர்றா. நான் இங்கே ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால குணா தான் வந்து உன்னை பிக்கப் பண்ணுவா, நீ வந்து அவனை கஷ்டப்படுத்தாமல் நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறா. இந்த சைடு ஃபோன் பேசிட்டு வரையில ஹீரோவை பார்த்தோன்னா கை காட்டின உடனே ஹீரோ சொல்கிறான், நீ ஏன் இவ்வளோ லேட் டைமில் நீ வந்து ஜாகிங் போயிட்டு வர அப்படின்னு கேட்கான். இல்லை நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணணும்னு நினைக்கிறதுனால போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறா. சரி நீ யாருக்காண்டி இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் ஹீரோவை பற்றி கேட்ட உடனே என்னோட பிரதர் ஜீச்சனை பிக்கப் பண்ணுறதுக்காண்டி தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். நீ ஏன்ப்பா தேவையில்லாம வெயிட் பண்ணுற, ஜிங்வன் தான் உன் பிரதரை கூப்பிட போயிருக்கால, பேர என்ன அப்படின்ன உடனே அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துட்டு ரெண்டு பேரும் தனித்தனியாக போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயின் சொல்றா, இன்னைக்கு தான் அவன் வென்சோக்கே வந்திருக்கா, இருந்திருந்தா அவளை போய் உங்க பிரதரை போய் கூப்பிட விட்டுருக்கீங்க, அப்பெல்லாம் உன்னோட பிரதர் ஜீச்சன் மேலதான் இருக்கும், ஒரு பொண்ணுகிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும் கூட அவனுக்கு தெரியாது அப்படின்னு ஹீரோயின் சொல்றதை கேட்டு ஹீரோ அப்படிலாம் இல்லை, என் பிரதர் ரொம்பவே நல்லவன், அவன் இந்த மாதிரி தப்புலாம் செய்யவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜீச்சானும் ரெனியும் வந்துடுறாங்க. ஹீரோவை பார்த்த உடனே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் தான் ஹீரோயினை பார்க்க உடனே நீயா என்னோட அசிஸ்டன்ட்லா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கான். அதுக்கு ஹீரோயின் சொல்ல நல்லா இருக்கேன். சரி ஜிங்வன் என்னாச்சு, உங்க கூட தான் வந்தாளா அப்படின்ன உடனே இல்லை இல்லை அவள் தனியாக தான் வர்றா, நாங்கள் தனியாக வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறானுங்க. உடனே ஹீரோ வந்து ஹீரோவோட ஃப்ரெண்டான ரெனியை வந்து ஹீரோயின்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கான். ஹீரோயினை பார்த்த உடனே ரெனிக்கு ஞாபகம் வந்துடுது. லேப்டாப்பில் ஹீரோயின் அனுப்பின இமெயிலாம் படிச்சிருப்பான்ல, அப்போ வந்து ஹீரோயின் வந்து பர்த்டேக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருந்தாள்ல, அதை பார்த்துட்டு ஏ அவ தானா அப்படின்னு சொல்லி அவன் முழிச்சிட்டு இருக்கும்போது ஹீரோ தான் சரி நீங்களாம் டயர்டாக இருப்பீங்க வாங்க உள்ளே போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறான். அப்போ ஹீரோயின் நின்றுட்டு இருந்த உடனே நீ வரலையா அப்படின்னா இல்லை நான் ஜிங்வன் காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. லிஃப்ட்ல இந்த மூணு பேரும் போயிட்டு இருக்கும்போது ஹீரோவை கேட்க என்னாச்சு, ஜிங்வனோட என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவ வந்து நான் கஷ்டப்பட்டு செஞ்ச மாடலையே உடைச்சிட்டா அப்படின்னு ஜீச்சன் சொல்லிட்டு இருக்கும்போது ரெனி சொல்றான், ஜீச்சன் வந்து ஜிங்வனை வேலையை விட்டே தூக்கிட்டான் அப்படின்ன உடனே அதுக்கு ஹீரோ சொல்றான், அவளே இன்னைக்கு தான் வென்சோக்கு வந்திருக்கா, அதுக்குள்ளேயும் நீங்கள் வந்து அவளை வேலையை விட்டுலாம் தூக்கக்கூடாது, நீங்கள் ரெண்டு பேருமே அவள்கிட்ட மன்னிப்பு தான் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு ஜீச்சன் சொல்கிறான், நான்லாம் யார்ட்டையும் மன்னிப்பு கேட்க மாட்டேன், எதுக்காகவும் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு தெனாவட்டா சொல்கிறான். சரிப்பா நீ மன்னிப்பு கேட்கல அப்படின்னா உனக்கு பதிலாக நானே மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோவே லிஃப்ட்டில் திரும்பி வர்றான். இந்த சைடு ஜிங்வென்னு வந்துடுறான். உடனே ஹீரோயின் ஜிங்வென்ட்டு ஓடி போய் என்னாச்சு, நீ நல்லா தானே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கான். ஆமாம் ஆமாம் நான் நல்லா தான் இருக்கேன், இந்த எக்ஸ்ட்ரா கீயை வந்து ஹீரோ என்கிட்ட கொடுத்துருந்தான்.
உன்கிட்ட வந்துச்சு அப்படின்னா உடனே ஹீரோ தான் அவன் பிரதரை கூப்பிட்டு வரையில நீங்க எங்கேயும் தடுமாற வேண்டாம், என்னோட இன்னொரு கீயை வாங்கிக்கோங்கன்னு சொன்னான்ன உடனே சரி சரி இந்த கீ எனக்கு தான்ப்பா வேணும், எதுக்கு உனக்கு வேணும் அப்படின்ன உடனே என்னோட நாவல் அவன்கிட்ட இருக்குல்ல, அதை போய் டெலீட் பண்ணிட்டு வரணும்ல, அதுக்கு இந்த கீ தான் ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போகுது அப்படின்னு சொன்ன உடனே சரி சரி அதை முதல்ல பண்ணு நீ அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கையில ஹீரோ வந்துடுறான். ஜிங் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு என்னோட பிரதருக்காண்டி நான் வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றான். உடனே ஜிங்வனும் பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லிடுறா. சரி உங்க ரூம் நம்பர் என்ன அப்படின்னு கேட்ட உடனே என்னோட ரூம் நம்பரா அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு ஹீரோயின் தான் தெரியும் அப்படின்ன உடனே ஹீரோயின் சொல்றா, ஆமா ஆமா அதான் அதான் அப்படின்னு சொல்லிடுறா ஜிங்வென்னும். உடனே ஹீரோ சொல்றான், உங்களுக்கு நான் வந்து ஸ்நாக்ஸ்லாம் அனுப்பி வைக்கேன், என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்றான். உடனே ஹீரோயின் டைம் ஆயிட்டு நாங்க போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி கூட்டு வந்துடுறா. ஜிங்வெனும் ஹீரோயினும் வந்து ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருக்கேல ஜிங்வென் சொல்றா, ஹீரோ திரும்பி வந்ததுல இருந்து உங்க ரெண்டு பேருக்குள்ள இடையில உள்ள கேப் எல்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்கு, வெறுப்பெல்லாம் பறந்து போன மாதிரி இருக்கே, ஏன் நீ அப்படி சொல்ற அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்டதுக்கு, நீ வந்து ஹீரோ வர்றதுக்காண்டி 1000 லெட்டருக்கு மேல நீ போட்ட, அப்படி இருந்தா அவன் உனக்காண்டி வந்தானான்னு தெரியல, ஆனா வந்து அவன் கண்ணை அசைச்சா போது நீ ஓடி வந்துருவ அப்படின்னு சொல்றா. ஹீரோயின் எப்படி கரெக்டா கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்றா. இவன் உன் மூஞ்சி பார்த்தா தெரியல அப்படின்னு சொல்றா. உடனே ஹீரோயினும் சரி சரி நான் போய் என்னோட நாவலை டெலீட் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறா. அப்பதான் வந்து ஹீரோ ஸ்நாக்ஸ் அனுப்பி விட்டுருக்கான், அது வருது. உடனே ஜிங்வன் சொல்றா சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்றா. இல்ல இல்ல நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் அவசர அவசரமா கிளம்பி போறா. ஹீரோயின் வந்து ஹீரோவோட பிரதர் ரூம்ல காது வச்சு கேட்கா, சத்தம் கேட்கா அப்படின்னா அவங்க எல்லாம் பேசிட்டு இருக்க சவுண்டு கேட்ட உடனே ஹீரோ ரூமுக்கு கடகடன்னு உள்ள போறா. உள்ள போய் லேப்டாப்பை திறந்தோடனே பாஸ்வேர்டு கேட்கு. உடனே என்ன வச்சிருப்பா அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பர்த்டே டேட்டை போடுறா, இவன் நேம போடுறா, ஹீரோ நேம போடுறா, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி இல்ல. நீ என்னது வச்சிருப்பா அப்படின்னு சொல்லி யோசிச்ச உடனே முன்னாடி ஹீரோயினோட ஊர்ல வந்து ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டுருப்பாங்க தெரியுமா, அதை மறக்கவே கூடாதுன்னு சொல்லி ஹீரோயின் கூட சொல்லியிருப்பா, அதனால அதுவா இருக்குமோ அப்படின்னு சொல்லி LDWன்னு போடுறா. அதே தான். உடனே ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஹீரோ இன்னும் மறக்காம இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் டெலீட் பண்றதுக்குள்ளே ஹீரோ வந்துடுறான். உடனே ஹீரோயின் வந்து ஒரு கபோர்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறா. ஹீரோவும் பிரதரும் தான் வந்திருக்காங்க. அப்ப வந்து ஹீரோ கபோர்டை போய் திறக்க போறான். ஆனா வந்து பிரதர் சொல்றாரு, உன் பெட் ரொம்பவே நல்லா இருக்கு, நான் இங்கேயே படுத்துக்கிறேன் அப்படின்னா உடனே ஹீரோ வந்து கதவை மூடிட்டு பிரதரை கொண்டு வெளியில தள்ளுறான். ஆனா வந்து அவனோட கம்பை வந்து அந்த கபோர்டுக்கு மேல வந்து சாய்ச்சி வச்சுட்டு போறான். ஹீரோயின் வந்து துறைக்கல அந்த கம்பு கீழே விழுந்துருது. ஹீரோக்கு அப்பவுமே லைட்டா சந்தேகம் வந்துட்டு ஹீரோயின் தான் வந்திருக்கான்னு சொல்லி அசால்ட்டா கண்டுபிடிச்சிட்டு கம்பை வந்து தூக்கி வச்சுட்டு செல்போன்ல வந்து ஒரு சாங் வச்சுட்டு கதை படிக்க ஆரம்பிச்சிடுறான். எப்போ கதை படிக்க ஆரம்பிச்சாலும் ஹீரோயின் தூங்கிடுவா போல, எப்பவும் அதே மாதிரி தூங்கிட்டா. ஆனா வந்து அதுக்கு முன்னாடி ஹீரோவோட ஷர்ட்டை எடுத்து போட்டுக்கிட்டு ஸ்மெல் ரொம்பவே நல்லா இருக்கு, கடைசியில உனக்குல நான் வந்துட்டேன் பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் எவ்வளவு நேரம் தான் அவளும் முழிச்சிருப்பா, படுத்து தூங்கிடுறா. ஹீரோயினோட தலை வந்து அந்த கபோர்ட்ல இடிச்ச சத்தம் கேட்டவுடனே ஹீரோவே வந்து தட்டி பார்க்கான். நீ உள்ள இருக்கியா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் பேரை சொல்லி தான் சொல்றான். ஆனா வந்து ஹீரோயின் தான் தூங்கிட்டாளே. உடனே துறக்கா ஹீரோயின் உள்ற மாரி போனோடனே ஹீரோயினை பிடிச்சி அவனே கை தாங்கலா கூட்டு போய் வா நான் உன்னை உன்னோட ரூம்ல போய் விடுறேன் அப்படின்னு சொல்றான். ஆனா ஹீரோயின் இல்லை எனக்கு ரொம்ப தூக்கமா வருது அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோவோட ரூம்லயே படுக்க வைக்கான். அப்பமும் ஹீரோயின் சும்மா இல்லாம நான் வந்து ஷூவை கழட்டாம படுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோவே கழட்டி விட்டு படுக்க வைக்கான். ஹீரோயின் சொல்றா, கனவா இருந்தாலும் நீ பக்கத்துல இருக்கிறது எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா, உன்னோட தாடியை தொண்ணும் போலயே இருக்கு அப்படின்னு ஹீரோவும் கொடுத்த உடனே சே இது கனவு மாதிரியே இல்லை நிஜ மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி தடவிட்டே தூங்கிடுறா. ஆனா வந்து ஹீரோ தூங்காம ஹீரோயினே தான் பார்த்துட்டு இருக்கான். ஹீரோயின் நல்லா தூங்கி எந்திரிச்சு ஐயோ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி யோசிச்ச உடனே ஹீரோவோட கம்பை பார்த்தோன்னா ஐயோ நம்ம ஹீரோவோட ரூம்ல இருக்கோம் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு கடகடேன்ட்டு ஓடுறா. பாடி நம்ம ஹீரோக்கு தெரியாம வெளில வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ரூமை பூட்டிட்டு போக அங்கதான் ஹீரோ உட்காந்துருக்கான். ஹீரோ பார்த்தவொடனே என்ன செய்யணும்னு சொல்லி தெரியாம ஹாய் காமிக்க உடனே ஹீரோ குட் மார்னிங் வா வந்து உட்காரு அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோயினும் வந்து உட்கார வர்றா. நீ வந்து அதை கலத்திட்டு உட்காருன்னு ஹீரோயின் என்ன அப்படின்னு முழிச்சன கோட்டை அப்படின்ன உடனே ஹீரோவோட ஷர்ட்டை கலத்தி கொடுத்துட்றா. ஹீரோயின் காண்டி பிரேக்ஃபாஸ்ட்லாம் செஞ்சு வச்சிருக்கான் போல. ஹீரோயின் சொல்லியிருப்பா தெரியுமா, எனக்கு வந்து முட்டை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொன்னதுனால முட்டை இருக்கு. அதை பார்த்தோன்னே ஹீரோயினுக்கு பழைய ஞாபகம்லாம் வருது. அதுக்கப்புறம் ஹீரோயின்காண்டி ஆரஞ்சு அவனே ஊற்றி கொடுக்கான். ஹீரோயினுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதனால ஹீரோயின் அவசர அவசரமா சாப்பிட்டோன்னா என்ன ஆச்சு, நீ ஏன் இவ்வளோ அவசரமா சாப்பிட்ற, மெல்ல சாப்பிடு அப்படின்னு சொல்றான். ஹீரோயின் சரின்னு சொல்லிடுறா. ஹீரோ சொல்றான் இல்லை எனக்கு மீட்டிங்க்கு டைம் ஆயிட்டு நான் போயிட்டு வரேன் அப்படின்ன உடனே ஹீரோயின் சரி சந்தோஷப்படுறா, லேப்டாப் இருக்குன்னு நினைச்சிட்டு. உடனே நான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கா லேப்டாப்பை மட்டும் வச்சுட்டு போயிரு வச்சுட்டு போயிரு. ஆனா வந்து ஹீரோ லேப்டாப்பை தூக்கிட்டு போயிடுறா. ஐயோ வடை போச்சே அப்படின்னு சொல்லி ஃபீலிங்ல தான் இருக்கா. வந்த வேலை முடியாம கிளம்புறோமேன்னு சொல்லிட்டு அவளே கஷ்டப்பட்டு யாரும் பார்க்காத நேரமா பார்த்து கதவடிச்சுட்டு கிளம்பிடலான்னு சொல்லி பார்த்தா ஜென்னட் கரெக்டா பாத்துடுறா. ஜென்னட் சும்மாவே விட மாட்டா. விடுவாள, நீ ஏன் வந்து ஹீரோ ரூம்ல இருந்து வர்ற அப்படின்னு கேட்ட உடனே ஹீரோ வந்து டிரான்ஸ்லேஷன் ஒர்க் இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாரு, அதனாலதான் நான் வந்தேன் அப்படின்ன உடனே உன்னை பார்த்தா இப்பதான் தூங்கி எந்திரிச்ச மாரி இருக்கு, அதுக்குள்ளேயும் வந்துட்டேங்க. இல்ல ஹீரோ ரொம்பவே அர்ஜென்ட்னு சொன்னாரு, அதனாலதான் நான் ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்றா. உண்மையாவா இதை நான் நம்பணுமா அப்படின்னு கேட்டோன்னே இல்ல சாரி எனக்கு ரொம்பவே வேலை அர்ஜென்ட்டா இருக்கு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஓடிடுறா. இந்த சைடு ஹீரோ வந்து லிஃப்ட்டுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பிரதரை பார்த்துடுறான். பிரதர் வந்து ஹீரோவை பார்த்து நீ ரொம்பவே மாறிட்டே, ரொம்ப அழகா இருக்கியே அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோ உண்மையாவா அப்படின்னு கேட்கான். ஆமா நீ ஒரே சாங்காய்க்கு வரணும் வரணும்னு சொன்னியே, அது அவளுக்காண்டி தானா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஹீரோவும் முழிக்கான். நீ மறந்துட்டியாக்கு, 4 வருஷத்துக்கு முன்னாடி நீ ஒரு காஃபி ஷாப்க்கு அடிக்கடி போவல்ல, அந்த பொண்ணுக்காண்டி தானே அப்படின்னு சொல்லி கேட்கான். ஹீரோ நீ என்ன உளர்ற அப்படின்ன உடனே ஏன் நீ என்கிட்ட மறைக்க, நீ அவளுக்காண்டி நேரத்துக்கு என்கிட்டயே சண்டை போட்டு அவளுக்கு போய் நீ வந்து சாரி கேட்டல்ல, அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோ வந்து உள்ளுக்குள்ள சிரிச்சுக்கிறான். 1008 வேலை இருக்கு, நீ ஏன்பா இப்படி சொல்ற, வா நம்ம போய் மீட்டிங் அட்டன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கூட்டு போறான். அதுக்கு பிரதர் சொல்றான், நீ வந்து கண்டிப்பா மறுக்கிற அப்படின்னா இதுதான் உண்மை உண்மை அப்படின்ன உடனே நீ உண்மை நினைக்கிறதெல்லாம் பொய் தான், எல்லாமே தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போறான். ஜென்னட் ஹீரோவை சும்மா விடுவாளா வந்து ஹீரோட்ட கேட்கா, நீ வந்து ஹீரோயினை நேற்றுக்கு நைட்டு பாத்தியா அப்படின்ன உடனே ஹீரோ இல்லைன்னு சொல்றான். நான் வந்து நேற்றுக்கு ஒரு 11 மணிக்கு அவளுக்கு கால் பண்ணியிருந்தேன், ஆனால் வந்து அவள் அட்டன் பண்ணலையே, ஒருவேளை அவள் உன்னை பக்கம் வந்திருப்பாளோ அப்படின்னு கேட்டேன்னா இல்லை அப்படிங்க. ஒருவேளை அவள் உனக்காண்டி ஒர்க் பண்ணிருப்பாளோ உன் ரூம்ல அப்படின்னா அதுக்கும் ஹீரோ இல்லவே இல்லைங்க. ஜென்னட் நினைச்சுக்கிறா, பையப்புள்ள என்ன கேள்வி கேட்டாலும் இல்லை இல்லைன்னு சொல்லுதே, இவன்கிட்ட போய் என்னதை கேட்க அப்படின்னு சொல்லி பேசாட்டு உட்கார்றா. ஹீரோவே ஒரு நிமிஷத்துல நம்ம மாட்டிருப்போமோ அப்படின்னு சொல்லி நினைக்கான். இந்த சைடு ஹீரோயின் வந்து கீயை வந்து ஜிங்வன்ட்ட கொடுத்த உடனே ஜிங்வன் சொல்ல நீ டெலிட் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்ட உடனே இல்லப்பா நான் அதுக்கு வேற ஏதாவது பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஏன் ஹீரோவோட ரூமை வந்து சர்ச் பண்ணக்கூடாது, ஏதாவது வந்து உன் ஞாபகமா அவன் வச்சிருக்கானான்னு சொல்லி நம்ம ஏன் பார்க்க கூடாது அப்படின்ன உடனே அப்பா வேண்டவே வேண்டாம், நேத்துக்கு போனதே போதும் அப்படின்னு சொல்றா. அதுக்கு ஜிங்வன் சொல்ற இன்னும் அரை மணி நேரம் இருக்கு, அதுக்குள்ளேயும் நம்ம போய் பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னா இல்ல வேண்டாம் வேண்டாம், ஜென்னட்டை மாட்டிட்டா வச்சுக்கோ ஏன் நம்மளை கொன்றுவா அப்படிங்கிறா. அதுக்கு ஜிங்வன் சொல்றா, நீ ஒன்னும் கவலைப்படாத, எப்படி ஹீரோ உன்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட், நீ மாட்டினா ஒண்ணுமே சொல்ல மாட்டான், அதனால போய் தான் பாத்துருவோமே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா. இல்ல வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. ஆனா ஜிங்வன் விடுற மாதிரி தெரியல. ஜென்னட்டை மாறினா என்ன, அவ என்ன தெரியுமா நினைப்பா, நீ வந்து ஹீரோ கூட நேத்துக்கு நைட் தூங்கி இருப்பேன்னு தான் நினைப்பா அப்படின்ன உடனே ஆமா ஆமா அவ அப்படிதான் நினைச்சா நினைக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா ஜென்னட் ரொம்பவே நல்லவா, என்கிட்ட நல்லா தான் நடந்துக்கிறா அப்படின்ன உடனே ஏம்மா நீ வந்து ஜென்னட்டுக்கு ஒரு வழியில கிடக்குற முள்ளு மாதிரி, அவ வந்து எப்பண்டா உன்னைய தூக்கி கொல்லுவான்னு தெரியாது, நேரத்துக்காண்டி தான் காத்துட்டு இருப்பா, அதனால நம்ம இப்பவுமே என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறணும், அதானே உன்னோட பல நாள் கனவு, வா வா அப்படின்னு சொல்லி ஹீரோயினை கம்பல் பண்ணி கூட்டு போறா. ரெண்டு பேரும் மெல்ல மெல்ல போய் ஃபர்ஸ்ட் ஜென்னட் ரூமை தட்டி பார்க்காங்க, ஜென்னட் உள்ள இருக்காளா அப்படின்ட்டு. இல்லைன்னொடனே ஹீரோ ரூமை தட்டிட்டு உள்ள போறாளுங்க. உள்ள போனோன்னு ஜிங் வந்து காஃபி மிஷின் இருக்குவா, நம்ம ரெண்டு பேரும் காஃபி போட்டு குடிப்போம் அப்படின்னா நம்ம இதுக்காம வந்த வேலையை பாரு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்றா. ரெண்டு பேரும் ஃபுல்லா தேடுறாளுங்க, என்னடா ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது, ஒரே வேலை விஷயமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஜிங்வன் சலிச்சுக்கிட்டு ஆமா ஆமா இங்க லக்கேஜ் இருக்கே அதை திறந்து பார்ப்போமா அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. இல்ல வேணாம் வேணாம், இது அவனோட பர்சனல் திங்ஸ் அப்படின்னா இல்ல இல்ல இதையும் பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சூட் கேஸையும் விடாம திறந்து எல்லாத்தையும் தூக்கி வெளியில போட்டுட்டு இருக்கா ஜிங்வன். ஹீரோயின் வந்து அதுல அவளோட ஆல்பத்தை எடுத்து பார்த்துட்டு இருக்கா. ஜிங்வன் வந்து அந்த ஆல்பத்தை பார்த்துட்டு என்னாச்சு, எல்லா போட்டோலையும் நீ மட்டும் இருக்க, அவனை காணோம் அப்படின்னு. இல்ல நானும் அவனும் ஒரே ஒரு போட்டோ தான் சேர்ந்து எடுத்தோம், அதை தான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி தேடையில ஹீரோயினோட போட்டோவும் இந்த ஃபிங்கர் பிரிண்ட் பதிஞ்ச மாதிரி இருக்கும்ல அந்த ரிங்கையும் வரைஞ்சி வச்சிருக்கான் ஹீரோ. அதை பார்த்துட்டு ஜிங்வன் சொல்ற ஹீரோ வந்து உன்னைய மறக்கவே இல்லை, ஆனா வந்து அவன் வந்து உன்னைய வேண்டாம்னு சொன்னதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குது, என்னன்னு தான் தெரியல. சரி இந்த இருக்கு பாரு வாலெட்டை, அதை வந்து நம்ம செக் பண்ணி பார்ப்போமா அப்படின்னு சொல்லி ஹீரோட பர்ஸையும் விடாம திறக்கா. அதுல வந்து குன்மிங்ல ஒரு நாள் வந்து ஹீரோ ஹோட்டல்ல தங்கியிருப்பான்ல, அந்த கார்டு தான் இருக்கு. அதுங்க இன்னும் இவன் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி ஜிங்வென் வந்து கேட்ட உடனே ஹீரோயின் சொல்றா, எங்க ஊருக்கு வரையில அவன் வந்து இந்த ஹோட்டல்ல தான் தங்கியிருந்தான், அதான் வச்சிருக்கான் அப்படின்ன உடனே ஒருவேளை உன்னை மறக்க முடியாம தான் வச்சிருப்பானோ அப்படின்னு சொல்லி ஜிங்வென்னு சொல்லிட்டு இருந்தானே. இல்ல இல்ல அவன் தான் என்னைய வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கையிலே ஹீரோ ஹீரோயின் சேர்ந்து எடுத்த போட்டோவையும் கண்டுபிடிச்சிடுறா. அதை ஹீரோயின்ட்டு கொடுத்த உடனே ஹீரோயின் மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிறா, நீ வந்து என்னைய வெறுத்தா நீ எப்படி இந்த போட்டோ இன்னும் வச்சுக்கிட்டு இருப்ப, இன்னும் நீ வந்து என்னைய லவ் பண்ணிட்டு இருந்த அப்படின்னா எதனால நீ வந்து என்னைய பிரேக்கப் பண்ண, எதனால என்னை விட்டு போன, அதுக்குள்ள காரணம் தான் என்ன அப்படின்னு சொல்லி அவளுக்குள்ளேயே கேட்டுட்டு இருக்கா. அதுக்குள்ளேயே இன்னொன்னு எடுத்துடுறா ஹீரோயினோட லோன் அக்ரிமெண்ட்டையும். இது எதுக்காண்டி ஹீரோ வச்சிட்டு இருக்கான், எப்போ உன்னைய பார்க்கும்போது அதை வந்து வாங்கிறதுக்காண்டி வச்சிருப்பானோ அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இல்லை அவன்கிட்ட இல்லாத காசா, நான் தான் அவன்கிட்ட எழுதி கொடுத்துருந்தேன் அப்படின்னா, நீ ஏன் எழுதி கொடுக்கணும், அவன் உன்னை பிரேக்கப் பண்ணதுக்கு அவன் தான் உனக்கு காசு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானே. இல்லை வேண்டாம் வேண்டாம் நான் தான் அவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவன் பார்த்து ஹீரோ வந்து கதவு திறக்கிற சத்தம் கேட்டோடனே ஜிங்வன் வந்து நான் பால்கனி வழியா ஓடிடுறேன் அப்படின்னோடனே ஹீரோயின் இரு இரு அப்படின்னு சொன்னோன்னே, ஏம்மா நீ வந்து ஹீரோவோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட், நீ மாட்டாலும் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டானா, நான் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பறந்துடுறா. ஹீரோயின் தான் ஹீரோட்ட மாட்டிக்கிறாங்க.
இதுக்கடுத்து என்ன நடக்குதுங்கிறத நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம RR Dramas சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.